ஸ்ரீ குருபியோ நமஹ. தெய்வத்தின் குரல் இரண்டாம் பகுதி 72வது தலைப்பு, 40 சம்ஸ்காரங்கள். சம்ஸ்காரம் என்பதன் பொருள் ஆத்மகுணம். ஆத்மாவை சம்ஸ்காரங்களால் சுத்தி பண்ணிக்கொள்வது என்றெல்லாம் சொல்கிறபோது ஆத்மா என்பது துவைதிகள் சொல்கிற, அதாவது பரமாத்மாவுக்கு வேறாக இருக்கிறார் போல தெரிகிற ஜீவாத்மாவைத்தான். வாஸ்தவத்தில் இருப்பது ஒரே ஆத்மாதான். ஜீவ ஆத்மா பரம ஆத்மா என்ற பேதமே இல்லை. இந்த ஆத்மா நித்திய சுத்தமானது. ஆகையால் அதை சம்ஸ்காரத்தால் சுத்தி பண்ணுவது என்பதே தப்பு. அது நிர்குணமான வஸ்து. அதனால் ஆத்மகுணம் என்பதும் தப்பு. ஆனாலும் அந்த நிர்குண வஸ்து மாயையோ கீயையோ எதையோ ஒன்றை வைத்துக்கொண்டு நம் எல்லார் மாதிரியும் ஆகி நமக்கு அதுவேதான் நாம் என்பது துளி கூட தெரியாமல் தானே நடைமுறையில் பண்ணியிருக்கிறது. இப்படி துவைத்தமாக பேத லெவலில் இருக்கிற ஜீவனைத்தான் இங்கே ஆத்மா என்று சொல்லியிருக்கிறது. இது அழுக்கு பிடித்ததுதான். அதனால் சம்ஸ்காரம் பண்ணி இதை சுத்தமாக்க வேண்டும். இது துர்க்குணம் பிடித்தது. அதனால் 8 ஆத்ம குணங்களை அபியசித்து இதை நல்ல குணமுள்ளதாக்க வேண்டும். அப்புறம் சம்ஸ்காரம் முதலான காரியங்களும் போய்விடும், குணங்களும் உயர்ந்த சத்துவகுணமும் கூட போய்விடும். ஜீவாத்ம பரமாத்ம பேதமில்லாத அகண்ட ஏக ஆத்ம அனுபவம் அப்போதுதான் சித்திக்கும். அதை அடைவதற்காகவே இப்போது காரியமும், அதாவது சம்ஸ்காரமும் குணமும் வேண்டும். இப்படி அஷ்ட குணங்கள் நமக்கு லட்சியமாக உள்ள புராண புருஷர்களின் உத்தம குணங்களை நேரே அப்படியே எடுத்துக்கொண்டு அனுசரிக்கலாம் என்றால் அதற்கு முடியாமல் ஆசாபாசங்கள், துவேஷங்கள், பயம், மனசின் மற்ற கிருத்திரிமங்கள் எல்லாம் இடைஞ்சல் செய்கின்றன. நமக்கு நிறைய கர்மாக்களை கொடுத்து அதோடு இப்படித்தான் உட்கார வேண்டும், இப்படித்தான் நிற்க வேண்டும், இப்படித்தான் சாப்பிட வேண்டும், இப்படித்தான் ட்ரெஸ் பண்ணி கொள்ள வேண்டும் என்றெல்லாம் ஒரு கட்டுப்பாட்டுக்கு அடங்கும்படி பண்ணினால்தான் மனஸ் தடித்தனமாக கண்டபடி போகாமல் இருக்கிறது. தடித்தனம், அகங்காரம் குறைய குறையத்தான் ஆசை, துவேஷம், பயம், துக்கம் முதலானவைகளை அடக்கிக் கொண்டு உத்தம குணங்களிலிருந்து நழுவாமல் இருக்க முடிகிறது. சம்ஸ்காரங்களும் சத்குணங்களும் ஒன்றோடொன்று சேர்ந்து வருகின்றன.
ஐடியலாக இருக்கிற புராண புருஷர்களின் குணங்களை கதையாக கேட்டு நாமும் அப்படி இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்ட குணங்களை நாம் யதார்த்தத்தில் பெறுவதற்கு சம்ஸ்காரங்கள் சகாயம் செய்கின்றன. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.